அனைவருக்கும் வணக்கம். பாகம் ஒன்பது மக்கள் கூட்டாட்சி. பாகம் ஏழிலும் எட்டிலும் மக்கள் கூட்டாட்சி பேரவைக்கு உட்பட்டு பத்தொன்பது ம பகிர்மானங்களில் ஆறு வரை உள்ள பகிர்மானங்களை வெளியிட்டிருந்தோம். தற்போது பாகம் ஒன்பதில் ஏழு முதல் பத்து வரை உள்ள பகிர்மானங்களை வெளியிடுகிறோம். ஏழு மருத்துவமனை. மருத்துவமனை வளாகம் சுமார் மூன்று ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டதாக இருத்தல் வேண்டும். மக்கள் கூட்டாட்சி பேரவை பகுதிக்குள் வசிக்கும் அனைத்து மக்களும் உயர் சிகிச்சை உட்கொண்ட அனைத்து மருத்துவ வசதிகளுடன் கூடிய கட்டிடங்கள் அமைய வேண்டும். மருத்துவ நிர்வாகச் செலவினம், பணியாளர் ஊதியம், மருத்துவர்களின் செலவு, மருந்துகளின் விலை மதிப்பீடு உட்கொண்டு சிகிச்சைக்கான தொகை மக்கள் கூட்டாட்சி பேரவை முடிவுப்படி மக்கள் செலுத்த வேண்டும். எட்டு கோயில்களுக்கான இடம். கடவுளை நம்பி வழிபடும் எந்த நபரும் கோரிக்கை வைத்தே வழிபடுகின்றனர். போலி ஜனநாயக அமைப்பில் கோரும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் கோரிக்கைகளும் மக்கள் கூட்டாட்சி அமைப்பு செயல்பாட்டில் நீங்கிவிடும் நிலை ஏற்படும். இருந்தாலும் மக்களின் நம்பிக்கைக்கு உத்தரவாதம் அளிக்கும் பொறுப்பு மக்கள் கூட்டாட்சிக்கு உள்ளபடியால் அவரவர்கள் விரும்பும் வகையில் கோயில் அமைத்து வழிபட ஒரு ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட வேண்டும். அந்தந்த மதத்தினர் ஒன்றுபட்டு கோயில் கட்டிடங்கள் அமைக்கவும் வழிபடவும் அவரவர் விருப்பத்திற்கு உட்பட்டதாகும். மக்கள் கூட்டாட்சி பேரவை பதிவில் சாதி மதம் எதுவும் இருத்தல் கூடாது. ஒன்பது தகனம் மயான இடம். இறக்கும் மக்களை அவரவர் விரும்பும் இறுதிச் சடங்குப்படி தகனம் செய்யவோ புதைக்கவோ செய்து கொள்ள ஒரு ஏக்கர் ஒதுக்கீட்டில் நிலம் இருக்க வேண்டும். பத்து பெரிய தொழிற்சாலைகள். ஒரு மக்கள் கூட்டாட்சி பேரவைக்குள் வாழும் மக்கள் பணியாற்ற வசதியாக மக்களின் தேவைக்காக உற்பத்தி செய்யக்கூடிய பெரிய தொழிற்சாலைகள் அமைய வேண்டும். அதற்கு சுமார் பதினைந்து ஏக்கர் நிலம் தேவைப்படும். மாசு ஏற்படுத்தும் தொழிற்சாலைகள் காற்றில் மாசு பரவாதபடி வடிவமைக்க வேண்டும். பழைய தொழிற்சாலைகள் மக்கள் கூட்டாட்சி பேரவை புனரமைப்பு மூலதனத்தில் புதுப்பிக்கப்பட்டு ஏற்கனவே செயல்படுத்தியவர் தொடர்ந்து செயலாற்றப்படலாம். அதன் விற்பனை, விலை நிர்ணயம், நிர்வாகச் செலவினம், ஊதியம் அனைத்தும் மக்கள் கூட்டாட்சி சட்ட விதிகளுக்கு உட்பட்டதாகும். அடுத்த வெளியீட்டில் சிறு தொழில்கள், விவசாய உற்பத்தியில் பொருட்கள் வாங்க விற்க, விஞ்ஞான ஆராய்ச்சி கூடம் மற்றும் படிப்பகம் பற்றி விரிவாக பார்க்கலாம். அனைவரும் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து தொடரை வரிசையாக பார்த்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். அனைவருக்கும் வணக்கம்.